உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது திருச்சி மக்கள் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு செய்தி என்னவென்றால், தற்போது நமது திருச்சி கொள்ளிடம் கொள்ளிடத்தில் ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னால் ஒரு வெள்ளம், அதிக அளவில் வெள்ளம் வந்து ஆங்கிலேயர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பாலம் அடித்து சென்று விட்டது. அந்த இடத்தின் அருகாமையில் தற்போது ஒரு தடுப்பணையை நமது தமிழக அரசாங்கம் ஒரு தடுப்பணையை கட்டி உள்ளது. கட்டியுள்ள காரணத்தினால் வெள்ளம் வந்ததல்லவா? வெள்ளம் வந்தபோது அங்கே இருந்த மணல் எல்லாம் அடித்து சென்று விட்டது. கீழே கிழக்கு நோக்கி மணலெல்லாம் அடித்து சென்று விட்டு அங்கே மிகப்பெரிய பள்ளமாக மாறிவிட்டது. ஆகையால் தற்போது ஜெயலலிதா அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பாலம் ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டு விடக்கூடாது என்பதால் அங்கே தற்போது உள்ள ஆட்சியில் ஒரு பாலம் அமைத்தார்கள். தடுப்பணை, ஒரு தடுப்பணை அணை அமைத்தார்கள். மண்ணரிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒரு தடுப்பணை அமைத்தார்கள். அமைத்தாலும் கூட அந்த பழைய பாலத்திற்கு கீழ் மிகப்பெரிய பள்ளங்கள் உள்ளன. மிகப்பெரிய பள்ளங்கள் உள்ளன. இதை அறியாமல் அனைவரும், சில இளைஞர்கள் உட்பட அனைவரும், குடும்பத்தார்கள் அனைவரும் அந்த இடத்தில் இறங்கி தற்போது ஒரு நான்கைந்து தினங்களில் இரண்டு மூன்று நபர் இறந்து விட்டனர். ஆகையால் தான் நான் நமது தமிழக அரசிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், கொள்ளிடம் பாலம் அருகே குளிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும். உயிர் என்பது விலை மதிக்க முடியாதது. அதனால் கூறுகிறேன், கொள்ளிடம் ஆற்றில் தயவு செய்து கூறுகிறேன், குளிப்பதற்கு தடை கொண்டு வர வேண்டும். குளிப்பதற்கு, ஏனென்றால் தடுப்பணை கட்டிவிட்டீர்கள், அங்கே மிகப்பெரிய பள்ளம் உள்ளது.
எத்தனையோ இளைஞர்கள் நீச்சல் தெரியாமல் இறங்கி விடுகிறார்கள். ஆகையால் உயிரிழ உயிரிழப்புகள் மேலும் மேலும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நமது திருச்சி கொள்ளிடத்தில், குறிப்பாக அந்த புதிய பாலம் அருகே உள்ள இடத்தில் குளிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்பதே என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஆகையால் அரசிடமும் வேண்டுகோள் வைக்கிறேன், அங்கே குளிக்க செல்லணும் என்று நினைப்பவர்களுக்கும் வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செய்து அந்த இடத்தில் குளிக்க செல்லாதீர்கள். ஒரு உயிர் என்பது விலை மதிக்க முடியாத ஒன்று. பிறப்பு என்பது ஒரு முறைதான். அதை நீங்கள் இறப்பு தானாக வருமே தவிர நீங்களாக தேர்ந்தெடுத்து செல்லக்கூடாது. ஆகையால் அனைவரிடமும் கேட்கிறேன், அரசிடமும் கேட்கிறேன், கொள்ளிடத்திற்கு தயவு செய்து செல்ல வேண்டாம் என்று ஒரு தடுப்பை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். மக்களுக்காக, உங்களுக்கு வாக்களிக்க போகும் உங்கள் வாக்காளர்களுக்காக, உங்கள் உயிரின் மேலான மக்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும். இல்லை என்றால் மேன்மேலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும் அவ்விடத்தில். இன்னும் என்ன ஆகும் என்றால், அந்த இடத்தில் கீழே இருந்து வந்து முதலைகள் தங்கிவிடக்கூடும். முதலைகள் காவிரியிலும் முதலைகள் உள்ளது, கொள்ளிடத்திலும் காவிரிக்கும் அதிகமாக முதலைகள் உள்ளது. காவிரிக்கும் அதிகமாக கொள்ளிடத்தில் முதலைகள் உள்ளது. அங்கே நீர் தடுப்பணை கட்டிய காரணத்தினால் நீர் வற்றாமல் இருக்கக்கூடும். ஆகையால் முதலைகள் கிழக்கு இருந்து மேற்கு வந்து அந்த தடுப்பணையில் முதலைகள் தங்கிவிட காரணமாகிவிடும். ஆகையால் தான் கூறுகிறேன், தயவு செய்து அங்கே மக்கள் அனைவரும் குளிக்க செல்ல வேண்டாம். குளிக்க வேண்டும் என்றால் பாதுகாப்புடன் குளிக்க அரசு தடுப்பு வேலி அமைத்துள்ளது. பாதுகாப்புடன் குளிப்பதற்கு எத்தனையோ இடங்கள் இருக்கிறது. அவ்விடத்தில் குளிக்க செல்லுங்கள். உலக மக்கள் அனைவருக்குமே கூறுகிறேன், திருச்சி உலக மக்கள் என்றால் திருச்சிக்கு சுற்றுலாவும் வருகிறார்கள். எங்கே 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 இருந்தோ வருகிறார்கள். திருச்சி என்பது ஒரு கோவில் நகரம். கோவில் நகரத்திற்கு வருபவர்கள் ஸ்ரீரங்கம் வருகிறார்கள், சமயபுரம் வருகிறார்கள், திருவானைக்கோவில், வெக்காளியம்மன் கோவில், பிரம்மன் கோவில், இப்படி எண்ணற்ற கோயில்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தனை கோயிலுக்கு வரும் மக்கள்கள் புனித நதியான காவேரியில் குளிப்பதற்கு ஆர்வம் கொள்கிறார்கள். கொள்ளிடம் என்றாலும் காவேரி தான். ஆகையால் தான் கூறுகிறேன், அந்த இடத்தில் குளிப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அரசிடம் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் தற்போது ஆங்காங்கே திருச்சியில் சுற்றுலா தலங்கள் அமைத்து கொண்டு இருக்கிறீர்கள். சுற்றுலா தலங்கள் நீங்கள் அமைத்தாலும் நமது பிள்ளை, அதாவது ஒரு அரசு, ஒரு மாவட்ட ஆட்சியர் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு மாவட்டத்தில் உள்ள ஒரு ஆட்சியரின் குழந்தைகள் தான் அந்த மாவட்டத்தின் மக்கள். மாவட்டத்தில் உள்ள ஒரு ஒரு மக்களின் தகப்பன் தான் அந்த மாவட்ட ஆட்சியர். ஆகையால் தான் கூறுகிறேன், சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக ஆங்காங்கே நமது திருச்சியில் அல்ல, தமிழகத்தில், இந்தியாவில் அனைத்திலும் கூறுகிறேன், சுற்றுலா தலங்களில் நீச்சல் குளம், ஆங்கிலத்தில் கூற வேண்டும் என்றால் ஸ்விம்மிங் பூல், நீச்சல் குளத்தை அமைக்க வேண்டும். சிறுவர்கள் குளிப்பதற்கும் பெரியவர்கள் குளிப்பதற்கும் நீங்கள் கட்டணம் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமானவை என்னவென்றால் நீச்சல். நீச்சல் ஒவ்வொரு குழந்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையால் தான் கூறுகிறேன், அனைத்து சுற்றுலா தலங்களிலும் நீச்சல் குளம் அமைக்க நமது தமிழக அரசு வழிவகை செய்ய வேண்டும். உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடமும் தமிழக அரசு, தமிழகத்தின் பிள்ளைகளின் தகப்பனராக இருக்கக்கூடிய நமது முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், நமது மாவட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களுடன் வழங்குபவர் திருச்சி கா முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.